வணக்கம். பாண்டவர்கள் சூதாட்டத்தின் காரணமாக வனவாசம் மேற்கொள்ள காட்டுக்கு புறப்பட்ட போது தன் குருமார்களான துரோணர், கிருபாச்சாரியார் மற்றும் அஸ்வத்தாமனிடம் ஆசி பெற்றனர். மக்கள் மனமுருகி அழுதனர். அவர்கள் காட்டுக்கு சென்றபோது அவருடன் தௌமிய முனிவர் என்பவரும் சென்றார். அவர்கள் காட்டுக்குள் நுழையவும் 12,000 முனிவர்கள் அங்கிருந்தனர். மகரிஷி தௌமியருடன் அவர்களும் புறப்பட்டனர். காமிய வனத்திற்கு அவர்கள் சென்றதை திரௌபதியின் தந்தை துருபதன் கேள்விப்பட்டான். மகளையும் மருமகன்களையும் பார்க்க அவன் காமிய வனத்திற்கு வந்துவிட்டான். துருபதனுடன் திரௌபதி மற்றும் சந்திரகுலத்து அரசர்கள், திரௌபதியின் சொந்தக்காரர்களான அரசர்கள் ஆகியோரும் வந்தனர். போதாக்குறைக்கு கண்ணபிரானும் வந்து சேர்ந்தார். இந்த தகவல் எங்களுக்கே இப்போதுதான் தெரிந்தது. என் மகளை மானபங்கப்படுத்த முயன்ற அந்த துரியோதனையும் அவன் வம்சத்தையும் இப்போதே ஒழித்து தீர வேண்டும் என்றான் துருபதன். இன்னும் சில அரசர்கள் திரௌபதியை ஏளனமாக பேசிய அந்த தேரோட்டி மகன் கர்ணனை வானுலகுக்கு அனுப்ப வேண்டும் என்றனர். இல்லை இல்லை, இத்தனைக்கும் காரணம் அந்த கொடியவன் சகுனிதான். முதலில் அவனை வெட்டி சாய்ப்போம் என்றனர் சில உறவினர்கள். கண்ணபிரான் இவர்களின் உரையாடல் கேட்டு சிரித்தார். அரசர்களே, கோபம் மனிதனுக்கு சத்ரு. உணர்ச்சி வசப்பட்ட செயல்கள் வெற்றி பெறாது. தர்மர் தர்மம் அறிந்தவர். அவர் சபையோர் முன்னிலையில் வனம் செல்வதாக உறுதியளித்தார். வாக்கு தவறுபவர்கள் எதிலும் வெற்றி பெற முடியாது. அமைதியாக இருங்கள். வனவாசம் முடிந்து போருக்கான ஆயத்தங்கள் செய்வோம். முதலில் குந்தி தேவியாரை காந்தாரியின் அரண்மனையில் தங்கச் சொல்லுங்கள். திரௌபதியின் 5 பிள்ளைகளும் தாத்தா துருபதன் மாளிகையில் தங்கி வளரட்டும். பாண்டவர்களும் திரௌபதியும் மட்டுமே காட்டில் இருக்க வேண்டும் என்றார். கண்ணன் சொன்ன பிறகு அங்கே அப்பீலுக்கு இடமேது? எல்லோரும் சம்மதித்துவிட்ட பின்னர் கண்ணன் உட்பட அனைத்து அரசர்களும் அவரவர் இடங்களுக்கு திரும்பினர். தர்மர் கண்ணன் சொன்ன ஏற்பாட்டை அப்படியே செய்தார். இந்நேரத்தில் வியாசர் காமியவனத்துக்கு வந்தார். பாண்டவர்கள் அவரை வணங்கி வரவேற்றனர். தர்மரிடம் வியாசர், தர்மா, நடந்ததையே நினைத்து கொண்டிருப்பதில் பயன் ஏதும் இல்லை. ஒரு விஷயம் தெரியுமா? நடந்து போனதை பற்றி பேசுவது பாவம் என்பதை தெரிந்து கொள். எனவே பழைய விஷயங்களை நாம் கிளற வேண்டாம். இனி நடக்க வேண்டியதை கௌரவர்களை நீங்கள் ஜெயிக்க வேண்டும் என்பது. அதற்கு என்ன தேவை என்பதை இந்த வனவாச காலத்தில் நீ சிந்திக்க வேண்டும். உன் தம்பி அர்ஜுனன் மிக சிறந்த வில்லாளி. ஆனால் இப்போது அவனிடமிருக்கும் அஸ்திரங்களை கொண்டு கௌரவர்களை ஜெயிக்க முடியாது. எனவே அவன் சிவபெருமானை நினைத்து தவமிருந்து பாசுபத அஸ்திரத்தை பெற்று வர வேண்டும்.
பாசுபத அஸ்திரமே கௌரவர்களை அழிக்கும் ஒரே சாதனம். நீ அர்ஜுனனை கைலாய மலைக்கு அனுப்பு. அங்கே அவன் தவமிருந்து அதை பெற்று வரட்டும் என்றார். வியாசர் சொன்னபடியே அர்ஜுனன் கைலாய மலைக்கு மகிழ்ச்சியுடன் புறப்பட்டான். அங்கே அவன் தியானத்தில் ஆழ்ந்தான். சிவபெருமானோ அவனுக்கு பிரத்யட்சம் ஆகவில்லை. வருத்தப்பட்டான். அங்கிருந்த முனிவர்கள், அர்ஜுனா, சிவதரிசனம் என்பது அவ்வளவு எளிதல்ல. முற்றும் துறந்த முனிவர்களான நாங்களே அந்த பரமேஸ்வரனை காண்பதற்கு பிரயத்தனம் செய்து கொண்டிருக்கிறோம். அப்படியிருக்க கிரகஸ்தனான உன் கண்ணுக்கு அவர் தெரிய வேண்டுமானால் நீ பல விரதங்களை அனுஷ்டிக்க வேண்டும் என்று சொல்லி தவ விதிமுறைகளை எடுத்து கூறினர். எதற்கும் கலங்காத அர்ஜுனன் அவர்கள் சொன்னபடி அக்னி வளர்த்து அதன் நடுவில் நின்றபடி தவம் செய்தான். சிவ தியானத்தினால் அக்னி அவனுக்கு குளிரவே செய்தது. சுட்டெரிக்கும் கோடை காலத்திலும் இதே போல் அவன் தவம் இருந்தான். அர்ஜுனன் குந்தி தேவிக்கு இந்திரன் மூலம் பிறந்தவன் என்பது முன்கதை. குந்தி தேவியார் துர்வாசர் கற்றுக் கொடுத்து சூரிய மந்திரத்தை விளையாட்டாகச் சொல்லி அவன் மூலமாக கர்ணனை பெற்றதும், பின்னர் சூரியனால் கன்னியாக்கப்பட்டு பாண்டுவை மணந்து அவன் மூலம் குழந்தைகள் இல்லாததால் தேவர்களுக்குரிய மந்திரங்களைச் சொல்லி அவர்கள் மூலமே குழந்தை பெற்றதும் தெரிந்த விஷயம். அவ்வகையில் அர்ஜுனனுக்கு உதவ இந்திரன் முன்வந்தார். அவனது தவ சக்தியை சோதிப்பதற்காக ஊர்வசி, ரம்பை, மேனகையை அனுப்பி மன்மத கணையை ஏவ மன்மதனையும் அனுப்பினான். அர்ஜுனன் கண் விழிக்கவே இல்லை. அக்னி குண்டத்திலேயே அசையாமல் நின்றான். அவர்கள் தங்கள் திட்டம் பலிக்காமல் தோற்றனர். மகிழ்ந்த இந்திரன் அவன் முன் காட்சி தந்து பாசுபத அஸ்திரம் நிச்சயம் கிடைக்கும் என மகனுக்கு நம்பிக்கையூட்டினான். இந்த நேரத்தில் துரியோதனன் காட்டில் இருக்கும் அர்ஜுனனை கொல்வதற்காக முகாசுரன் என்பவனை ஏவி விட்டான். அவன் அர்ஜுனனை கொல்ல நெருங்கும் வேளையில் பார்வதி தேவியார் கருணை உள்ளத்துடன் பரமசிவனை அணுகினாள். அன்பரே, தாங்கள் உங்கள் பக்தனின் கடும் தவத்திற்கு ஏன் இன்னும் இறங்கவில்லை என்றாள் தாயுள்ளத்தோடு. பரமசிவன் சிரித்தார். தேவி, உன் கருணைக்கு தான் ஏது எல்லை? பக்தர்கள் துன்பப்படுவதை நீ சகிக்க மாட்டாய். அவர்கள் எந்த துன்பத்தையும் தாங்கும் சக்தியை பெற வேண்டும் என்ற பக்குவ நிலையை அடைய வேண்டும் என நான் விரும்புகிறேன். அர்ஜுனனை நான் கவனிக்காமல் இல்லை. அவன் அக்னியின் மத்தியில் நின்று செய்யும் கொடிய தவம் என்னை ஈர்க்கத்தான் செய்திருக்கிறது. கவலை கொள்ளாதே, இனி அவனுக்கு துன்பமில்லை என்றவர் நந்தீஸ்வரனை திரும்பி பார்த்தார். இறைவனின் பார்வையிலேயே குறிப்பறிந்த நந்தீஸ்வரர் தன் கணங்களுடன் தயாராகிவிட்டார். பார்வதியிடம், நான் வேடனாக வேடம் கொள்கிறேன். நீ வேடுவச்சியாக வேடம் தரித்து வா. மற்றவர்களும் வேடர் கோலம் பூணுங்கள். வேதங்களே, நீங்கள் நாய் வடிவில் என்னை தொடருங்கள் என உத்தரவிட்டார். கன நேரத்தில் எல்லாம் முடிந்தது. அவர்கள் முகாசுரனை அழிக்க புறப்பட்டனர். முகாசுரன் கொடிய முள்ளம்பன்றி வடிவம் கொண்டு அர்ஜுனனை அழிக்க காத்திருந்தான். சிவபெருமான் அவன் இருந்த இடத்தை அடைந்து வில்லில் அம்பை பொருத்தி காத்திருந்தார்.
முகாசுரன் பயங்கர உருமலுடன் அர்ஜுனனை நெருங்கினான். அது கேட்டு அர்ஜுனன் நிஷ்டை கலைந்துவிட்டது. தனது வில்லில் அம்பு தொடுத்து பன்றியின் மீது எய்தான். அதே நேரத்தில் மறைந்திருந்த சிவபெருமானும் ஒரு அம்பை பன்றியின் பின்பக்கமாக விட இரண்டும் ஒன்றாய் தைத்தன. முகாசுரன் இறந்தான். அப்போது சிவகணங்களாக வந்த வேடர்கள், அடே வாலிபனே, இந்த மலையில் பல்லாண்டுகளாய் வசிக்கும் எங்கள் குலத்தலைவர் பன்றிக்கு குறிவைத்திருக்க எங்கிருந்தோ வந்த நீயும் பன்றியை அடித்தாயே, இது முறையா என வம்பு சண்டைக்கு இழுத்தனர். அர்ஜுனன் அவர்களது தலைவனாய் வந்திருக்கும் சிவபெருமானை நோக்கி சென்று அவர் சிவன் என்பதை அறியாமல், வேடர் தலைவா, நீ விட்ட அம்பு பின்பக்கமாக விடப்பட்டது. ஆனால் நான் அதன் முகத்துக்கு நேராக அம்பெய்தி கொன்றேன். என் அம்பு துளைத்த பிறகுதான் உனதன்பு அதன் மீது பாய்ந்தது. இதை தவறாக சொல்கின்றார்களே உன் வீரர்கள். போகட்டும், நான் கடும் தவம் மேற்கொண்டுள்ளேன். நான் காய்ந்த இலைகளை மட்டுமே உணவாக கொண்டு விரதம் இருக்கிறேன். இந்த பன்றி எனக்கு தேவையில்லை. இதை நீங்களே எடுத்து சென்று சாப்பிடுங்கள். இதை விடுத்து என்னிடம் வம்பு இழுத்தால் உனக்கும் உன்னோடு வந்துள்ளவர்களுக்கும் தலை இருக்காது என எச்சரித்தான். சிவன் அவனிடம், நீ தவம் செய்வேன் என்கிறாய். தவம் செய்பவன் ஆழ்ந்த நிஷ்டையில் ஆளாமல் பன்றியின் உருமல் சத்தம் கேட்டு விழித்திருக்கிறாய். இதெல்லாம் ஒரு தவமா? உனக்கு தவத்தில் சிரத்தை இல்லை. மேலும் தவ காலத்தில் ஒரு மிருகத்தை கொன்றிருக்கிறாய். அது போகட்டும், இப்படி தவம் செய்கிறாயே, அதற்காக காரணத்தை தெரிந்து கொள்ளலாமா என்றார். அர்ஜுனன் பொறுமையுடன் தன் வரலாற்றையும் தன் குடும்பத்தாருக்கு துரியோதனனால் இழைக்கப்பட்ட கொடுமையையும் விளக்கினான். அது கேட்ட சிவன், ஓ, அந்த அர்ஜுனனா நீ? ஒரு காலத்தில் அக்னியின் ஆசையை நிறைவேற்ற காண்டவ வனத்தை எரித்தவன் நீதானே? அந்த நெருப்பில் சிக்கி எங்கள் வேடர் குலத்தவர் பலர் அழிந்தார்களே. ஏகலைவனின் மீது பொறாமைப்பட்டு அவனது விரல் பறிபோக காரணமாய் இருந்தவனும் நீதானே? உன்னை விட வில்வித்தையில் உயர்ந்தவர் யாருமில்லை என எண்ணியிருந்தாய். இதோ நீ உண்மையிலேயே வலிமை உள்ளவன். என்னை ஜெயித்துப்பார், வா சண்டைக்கு என்றார். அர்ஜுனன் சற்றும் யோசிக்காமல் ஒரு அம்பை சிவன் மீது விட்டான். இப்படியாக போர் துவங்க அர்ஜுனனின் கணைகளால் சிவனை ஒன்றுமே செய்ய முடியவில்லை. அவன் ஆச்சரியமும் கோபமும் அடைந்தான். சிறிது நேரம் தளர்ந்தும் தெம்பானான். அவனது கால்கள் நடுங்கின. அச்சமயத்தில் பார்வதி தேவி சிவனிடம் மீண்டும் அர்ஜுனனுக்காக மன்றாடி போதும் சோதித்தது எனச் சொல்ல, சிவபெருமான் கடைசியாக தனது அம்பு ஒன்றை வீசி அர்ஜுனனின் வில் நாணையே அறுத்துவிட்டார். கோபமடைந்த அர்ஜுனன் அவர் மீது பாய்ந்து உடைந்த வில்லால் தலையில் தாக்க அவரது தலையில் இருந்த அமிர்தம் சிந்தியது. கங்காதேவி நிலைகுலைந்து விண்ணை நோக்கி எழுந்தாள். அவரது தலையை அலங்கரித்த நாகங்கள் வலி தாழாமல் துடித்தன. சிவபெருமான் அடிபட்டதும் விண்ணுலகில் பிரம்மாவுக்கு வலித்தது. திருமால் அடிபட்டார். உலகிலுள்ள எல்லா மனிதர்களுக்கும் தலையில் சம்மட்டியால் அடித்தது போல வலி. மிருகங்கள் எல்லாம் வலி தாழாமல் அங்கும் இங்கும் ஓடின.
தாவரங்கள் அங்குமிங்கும் ஆடின. பின்னர் இருவரும் மல்யுத்தம் செய்தனர். அதிலும் இருவரும் விடாக்கண்டர்களாக இருந்தனர். சிவன் அர்ஜுனனை தூக்கி வானில் எறிந்தார். இது கண்ட தேவர்கள் வானில் இருந்து வந்து மலர்தூவ சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரர் வடிவில் ரிஷபத்தின் மீது காட்சி தந்தார். எந்தையே, தாங்களா இந்த சிறுவனுடன் போரிட்டது? என்னால் நம்ப முடியவில்லையே. நான் பிறந்த பயனை அடைந்து விட்டேன் என்று பல நாமங்கள் சொல்லி அவரை பூஜித்தான். சிவபெருமான் மகிழ்ந்து, அர்ஜுனா, நீ விரும்பியது போல பாசுபதாஸ்திரம் தருகிறேன் எனச் சொல்லி அதை கொடுத்தார். பின்னர் மறைந்து விட்டார். அப்போது அங்கு வந்த இந்திரன், மகனே, உன்னை பெற்று நான் மகிழ்கிறேன். பூலோகத்தில் வாழ்பவருக்கு சிவதரிசனம் என்பது சாதாரணமான விஷயமா? உன் தவத்தை மெச்சுகிறேன். வா என்னுடன் தேவலோகத்துக்கு என்று அழைத்துச் சென்றான். அங்கே இந்திராணியின் காலில் விழுந்து வணங்கினான். தங்கள் நண்பனான கண்ணனின் சகோதரியே இந்திராணி. தந்தையின் மனைவி என்பதால் அர்ஜுனனுக்கு தாயாகவும் ஆகிறாள். அவளது பாதத்தில் விழுந்து ஆசி பெற்றான் அர்ஜுனன். உனக்கு உன் தந்தையைப் போலவே சகல செல்வமும் கிடைக்கட்டும் என அவள் வாழ்த்தினாள். தனது சிம்மாசனத்தில் தன்னருகிலேயே மகனை அமர வைத்த இந்திரன் தேவலோக இன்பங்களையெல்லாம் அவனை அனுபவிக்க செய்தான். பின்னர் அவனை ஒரு தனி மாளிகையில் தங்க வைத்தான். அப்போது நாட்டிய தாரகை ஊர்வசி அங்கு வந்தாள். அர்ஜுனனின் அறைக்குள் அவள் வந்ததும் அவன் அவளது பாதங்களில் விழுந்தான். அம்மா, தாங்களை வணங்குகிறேன். எங்கள் குலத்தில் முன்னவரான புரூர்வா சக்கரவர்த்திக்கு தாங்கள் மனைவியாக இருந்திருக்கிறீர்கள். அவ்வகையில் எனக்கு தாயாகிறீர்கள் என்றாள். ஊர்வசிக்கு மகா கோபம். ஏ அர்ஜுனா, என்ன வார்த்தை சொல்லிவிட்டாய்? தேவதாசிகளை உறவு கொண்டாடும் உரிமை யாருக்கும் இல்லை என்பதை மறந்துவிட்டாயா? நாங்கள் யாரிடம் உறவு கொள்ள விரும்புகிறோமோ அவர்கள் எங்களை திருப்தி செய்ய வேண்டுமென்ற விதிக்கு புறம்பாக பேசினாய். உன் வீரம், உன் திறமைக்காக என்னை உன்னிடம் ஒப்படைக்க வந்தேன். நீயோ என்னை தாயாக பார்த்தாய். நீ பேடியாக போ என சாபம் கொடுத்தாள். பேடி என்றால் ஆணும் பெண்ணும் மற்ற நிலை. அந்த மட்டிலேயே அர்ஜுனின் வீரம் அனைத்தும் தொலைந்தது. அவன் பேடியாகிவிட்டான். தன் நிலைக்காக அவன் வருந்தினான். ஊர்வசி திரும்பி போய்விட்டாள். இந்த விஷயம் இந்திரனை எட்டியதும் அவன் வருத்தப்பட்டான். ஊர்வசியை வரச் சொன்னான். என் மகனுக்கே சாபம் கொடுக்கும் அளவுக்கு நீ பெரிய ஆளாகி விட்டாயா என அவளை கடிந்தான். அவள் நடுங்கி நின்றாள். இந்திராதி தேவா, என்னை மன்னிக்க வேண்டும். என்னை திருப்தி செய்ய தவறியதாலேயே அவ்வாறு செய்தேன் என அழாக்குறையாகச் சொன்னாள். தேவமாந்தர் சாபத்தை திரும்ப பெற முடியாது. ஆனால் சாப விமோசனம் வேண்டுமானால் கேட்கலாம். அவர் ஊர்வசியுடன் அர்ஜுனன் இருக்குமிடம் வந்தான். மகனே, எனது இடத்திற்கு வந்து இப்படியொரு நிலை ஏற்பட்டதற்காக வருந்துகிறேன். நீ சிவனுடன் போரிட்டு பாசுபதாஸ்திரம் பெற்ற தீரன். அவை அனைத்தும் வீணாய் போய்விட்டதை நினைத்து வருந்துகிறேன் என்றான்.
தேவர்களும் அர்ஜுனனின் நிலைக்காக வருந்தினர். அவர்கள் ஊர்வசியிடம், தேவமங்கையே, நீ நியாயமாக நடந்து கொண்டாய். இருப்பினும் அர்ஜுனன் வீரன். அவன் தர்மத்தை காப்பாற்றும் யுத்தம் செய்வதற்காகவே சிவனிடம் அஸ்திரம் பெற்றான். தர்மம் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதில் உனக்கு கருத்து வேறுபாடு இருக்காது. எனவே சாபத்தின் தீவிரத்தை குறைத்துக்கொள் என்றனர். ஊர்வசி அவர்களின் கோரிக்கையை ஏற்றாள். அர்ஜுனா, நீ எப்போதெல்லாம் இந்த வடிவம் ஏற்பட வேண்டுமென விரும்புகிறாயோ அப்போது மட்டும் அதனை பெறுவாய் என்றாள். அந்த கணமே அர்ஜுனன் தன்னிலை அடைந்துவிட்டான். மனிதர்களுக்கு வரும் துன்பம் ஏதோ ஒரு நன்மையை மேற்கொண்டே நிகழ்கிறது. பிற்காலத்தில் இதே வடிவம் அர்ஜுனனுக்கு உதவப் போகிறது என்பதை அப்போது அவன் அறிந்திருக்கவில்லை. பின்னர் இந்திரன் அர்ஜுனனுக்கு தேவலோக இளவரசனாக பட்டம் சூட்டினான். இதை இந்திராணி ஆட்சேபித்தாள். என் மணவாளரே, அர்ஜுனன் உமது பிள்ளை என்பதால் நானும் அவனை ஆசீர்வதித்தேன். ஆனால் மானிடனான அவனை தேவலோகத்து இளவரசனாக்குவதை எதிர்க்கிறேன். இவனுக்கு என்ன தகுதி இருக்கிறது என்றாள். அர்ஜுனனும் இந்திராணி சொன்னதை ஒப்புக்கொண்டான். அன்னை சொன்ன வார்த்தைகளில் பிசகிருப்பதாக தெரியவில்லை என தந்தையிடம் சொன்னான். தேவர்களுக்கும் ஒரு மானிடனை தேவலோக இளவரசனாக்கியதில் உடன்பாடில்லை. இந்திரன் அவர்களின் உள்ள கருத்தை உணர்ந்தவனாய், எல்லோரும் கேளுங்கள். இந்த அர்ஜுனன் சிவனிடம் அஸ்திரி பெற்றவன். அக்னியிடம் குதிரை, தேர், காண்டீபம் பெற்றான். பல தேவர்கள் இவனுக்கு பல வரங்களை தந்துள்ளனர். எனவே இவன் தேவர்களுக்கு எந்த வகையிலும் குறையில்லாதவன் என்று சமாதானம் சொல்லி, அர்ஜுனா, நீ எனக்கு ஒரு வரம் தர வேண்டும் என்றார். தந்தையே, தேவர்களே மானிடர்களுக்கு வரமளிக்க முடியும். என்னால் உங்களுக்கு என்ன வரம் தர முடியும் என்றதும், மகனே, கடலுக்கு நடுவே தோமாயபுரம் என்ற நாடு இருக்கிறது. அங்கே 3 கோடி அசுரர்கள் உள்ளனர். அவர்கள் நிவாத கோடி அசுரர்கள் என்பர். திருமால், சுப்பிரமணியர், யமன் ஆகியோரால் அழியாத வரம் பெற்றுள்ளனர். அவர்களை நீ அழிக்க வேண்டும் என்றான். அர்ஜுனன் சற்றும் தயங்கவில்லை. யுத்தமா? சரி, புறப்படுகிறேன். அவர்கள் எவ்வளவு சக்தி வாய்ந்தவர்கள் என்றாலும் இந்த காண்டீபத்துக்கு பதில் சொல்லட்டும் என்று புறப்பட்டான். தேவர்கள் அதிர்ந்தனர். இந்திரரே, இதென்ன விபரீதம்? தெய்வங்களால் அழிக்க முடியாத அசுரர்களை, அதிலும் 3 கோடி பேரை இவன் எப்படி தனித்து நின்று வெல்வான் என்றனர். தேவ மங்கையர்கள் அர்ஜுனனை பார்த்து, இதென்ன அறிவீனம்? அத்தனை அசுரர்களையும் இவன் ஒருவன் ஜெயித்து விடுவானோ என்று சொல்லி ஏளனமாக சிரித்தனர். எதையும் பொருட்படுத்தாத அர்ஜுனனுக்கு திருமால் ராமவதாரம் எடுத்தபோது அவர் பயன்படுத்திய தேரை கொடுத்தான். அதை மாதலி என்ற தேரோட்டி ஓட்டினான். அது ஆகாயத்தில் பறக்கக்கூடிய திறனுடையது. அந்த தேரில் சித்திரசேனன் என்ற கந்தர்வனும் வழிகாட்டியாக வந்தான்.
கடலை அடைந்ததும், சித்திரசேனா, நீ போய் அசுரர்களை அர்ஜுனனிடம் போரிட வரச்சொல் என்று மாதலி அனுப்பி வைத்தான். அதற்குள் அர்ஜுனன் தனது வில்நாணை இழுக்க உலகத்தையே கிடுகிடுக்கச் செய்யும் பேரொளி உண்டானது. அசுரர்கள் அதிர்ந்து போய் இந்திரன்தான் தங்களுடன் போரிட வந்துள்ளதாக எண்ணினர். இதற்குள் சித்திரசேனன் அசுரர் உலகம் சென்று அவர்களை போருக்கு அழைத்தான். அசுரர்கள் கோபத்துடன் இங்கு வந்தனர். அவர்கள் அர்ஜுனனிடம், உன்னை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டுள்ளோம். மனைவியின் சேலையை பிடித்து இழுத்த சாதாரண துரியோதனனை ஜெயிக்க முடியாத நீ எங்களை ஜெயிக்க வந்தாயோ என்று சொல்லி சிரித்தனர். இதை கேட்ட அர்ஜுனன் கோபமாகி அம்புகளை எய்ய அவர்கள் பதிலுக்கு அம்புவிட கடும் யுத்தம் நடந்தது. ஆனால் அர்ஜுனனின் வில்லாற்றலின் முன் அவர்களது அம்புகள் எடுபடவில்லை. பலமுறை அசுரர்கள் தோற்று விழுந்து இறந்தாலும் உடனே உயிர் பெற்று எழுந்தனர். அர்ஜுனனால் ஏதும் செய்ய முடியாத நிலையில் அசரீரி ஒலித்தது. அர்ஜுனா, கவலையை விடு. அந்த அசுரர்களிடம் நீ தோற்றோடுவது போல் பாவனை செய். அவர்கள் உன்னை எள்ளி நகையாடுவார்கள். யாரையாவது பரிகாசம் செய்தால் அவர்கள் இறந்து போவார்கள் என்ற சாபம் பெற்றவர்கள் இந்த அசுரர்கள். இவர்கள் உன்னை கேலி செய்யும் போது பிரம்மாஸ்திரத்தை விடு, அனைவரும் அழிவர் என்றது அவன் காதுக்கு மட்டும் கேட்கும்படியாக. அர்ஜுனன் அசரீரியின் உத்தரவுக்கு கட்டுப்பட்டான். அசுரர்களின் அம்புகளை தாக்குப்பிடிக்க முடியாதவன் போல ரதத்தை திருப்பி ஓட்டினான். எதிர்பார்த்தது போலவே அசுரர்கள் அவனை கேலி செய்தனர். டேய் பயந்தாங்குழி என கத்தினர். ஆரவாரமாக சிரித்தனர். அவ்வளவுதான். அர்ஜுனன் தன் தேரை மின்னலென திருப்பச் சொன்னான். மாதலி திருப்பவே அர்ஜுனன் பிரம்மாஸ்திரத்தை அவர்கள் மீது பாய்ச்ச 3 கோடி அசுரர்களின் தலையும் வீழ்ந்தது. தேவர்கள் ஆனந்த பாட்டு பாடினர். அவனை புகழ்ந்தனர். இதையடுத்து அவர்கள் தேவலோகம் திரும்பினர். வழியில் இரணிய நகரம் என்ற மிதக்கும் நகரை கண்டான் அர்ஜுனன். மிதக்கும் நகரம் எப்படி சாத்தியமாகும் என நீங்கள் கேட்கலாம். இப்போது கூட சர்வதேச விண்வெளி நிலையம் விண்ணில் மிதந்து கொண்டிருப்பதை நாம் படிக்கிறோம், பார்க்கிறோம். இன்றைய விஞ்ஞானத்துக்கு அடிப்படையாக இருந்தது நம் நாட்டு புராணங்களே என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். நம் ஆன்மீகம் நமக்கு அறிமுகப்படுத்தியவையே இன்றைய அறிவியல் கண்டுபிடிப்புகளாக வெளிநாட்டவரால் மார்த்தட்டி கொள்ளப்படுகிறது. இந்த மிதக்கும் நகரில் அசுர பெண்களான காலகை, புலோமை ஆகியோர் பெற்றெடுத்த 60,000 அசுரர்கள் வசித்தனர். அவர்களையும் வென்றான் அர்ஜுனர். பின்னர் தேவேந்திரனிடம் சென்று ஆசி பெற்று சகோதரர்கள் தங்கியிருக்கும் காமிக வனத்திற்கு புறப்பட அவனை இந்திரன் தடுத்தான். மகனே, நீ இன்னும் சிறிது காலம் இங்கே தங்கிவிட்டு செல். உனக்கு பொன் மாளிகையும் 5000 தேவ கன்னிகையரையும் தருகிறேன்.
அவர்களுடன் ஆனந்தமாய் இரு என்றான். அர்ஜுனனும் தந்தையின் உத்தரவுக்கு கட்டுப்பட்டான். அர்ஜுனனின் ஆற்றலை அங்கே வந்த உரோசம முனிவர் என்பவரிடம் சொன்ன இந்திரன், அவன் அங்கு சிறப்புடன் தங்கியுள்ள விபரத்தை தர்மர் மற்றும் அவன் சகோதரர்களிடம் சொல்லிவிட்டால் அவர்கள் மகிழ்வார்கள் என்றும் சொன்னான். உரோசம முனிவர் அப்பணியை தானே செய்வதாக ஒப்புக்கொண்டார். இவர் உடலெங்கும் ரோமம் முளைத்திருக்கும். உலகம் ஒவ்வொரு முறையும் அழியும் போதும் இவரது கையிலும் ஒரு ரோமம் உதிரும். அப்படி ஒரு ஜடாமுடி முனிவர் அவர். அவர் தர்மரிடம் விஷயத்தை சொல்ல காமிக வனத்திற்கு கிளம்பினார். தர்மரிடம் சென்று விஷயத்தை சொன்னார். தம்பி பாசுபதாஸ்திரத்தை சிவனிடம் பெற்றதும் தேவர்களுக்கு எதிரான அரக்கர்களை அழித்ததையும் கேட்டு தர்மர் மற்றும் சகோதரர்களும் மிக்க மகிழ்ச்சியடைந்தனர். நன்றி.